சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கவே கூடாத பூச்சிகள், பெரிய பெரும் பெரும் தரித்திரத்தை ஏற்படுத்தி தரும் பூச்சிகள். இந்த பூச்சிகள் வீட்டில் இருந்தால் உடனே அகற்ற வேண்டும். வீட்டில் நிலைமைகள் சரியில்லாமல் இருந்தால்தான் இந்த பூச்சிகளின் தொல்லை இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போகின்றோம். அது என்ன அப்படின்னா, கரையான் கூடு கட்டவே கூடாது. அந்த கரையான் கூடு கட்டினால் வீட்டில் நல்ல ஒரு நிகழ்வுகள் நடக்காது, நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை இருக்காது. கரையான் புற்று என்பது வீட்டில் இருக்கவே கூடாது. கரையான் புற்றுகள் எதனால் அது புற்று கட்டும் என்றால், ஆலயங்களில் பாம்பு புற்றுகளுக்கு சேர்த்து கொடுப்பது அந்த கரையான் தான். புற்று கட்டி கொடுப்பதே கரையான் தான் சேர்க்கும். ஆனால் அதுவே அது ஆலயங்களில். ஆனால் இல்லத்தில் இந்த கரையான் புற்று மட்டும் இருக்கவே கூடாது. அது பெரிய தரித்திரத்தை உண்டு பண்ணும். ஒன்று, வாஸ்து சரியில்லை என்றால் அந்த வீட்டில் கரையான் புற்று கட்டும். இரண்டாவதாக செய்வினை கோளாறுகள் இருந்தால் அந்த வீட்டில் கரையான் புற்று கட்டும். இந்த இரண்டு வகை கண்டிப்பாக இருந்தால் இந்த பூச்சிகளின் தொல்லை அதிகம் இருக்கும். இந்த பூச்சிகளின் தொல்லை அறவே இருக்கக்கூடாது என்றால் நம்ம ஒரு எளிய முறையும் பார்க்கலாம். இன்னும் வேறு வேறு பூச்சிகள், அதாவது கரப்பான் பூச்சி இருப்பதுண்டு. பூச்சி வகைகள் அப்படின்னாலே சில சில பூச்சிகள் இருக்கும். அதனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை அப்படின்னாலும் இந்த கரையான் மட்டும் இருக்கவே கூடாது என்று பிரச்சனையாக இருக்கின்றது. அது இருக்கக்கூடாது. அடுத்ததாக இந்த சிலந்தி வலைகள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடாது. இது இரண்டும் இருந்தால் நமக்கு சுத்தமாக நல்ல நிகழ்வுகள் இருக்காது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய உண்மையான விஷயம். இது இரண்டையும் அகற்றிவிட வேண்டும். வாரம் ஒரு முறையோ வாரத்தில் இருமுறையோ நாம் தலைக்கு தடவுகின்ற தைலம், அது வந்து நீர் மாதிரி கிடைக்கும். அது மாதிரி இருக்கிற அந்த தைலத்தை எடுத்து நீங்க நல்ல ஒரு பக்கெட்ல தண்ணி ஊத்திக்கோங்க. தண்ணி ஊத்தி அதுல வினிகர் கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. அதுல இந்த தலைவலி வலிக்கு பயன்படுத்துகின்ற தைலங்கள் எதுவாக இருப்பினும் சரி, நீங்க தலைவலிக்கு பயன்படுத்துறது. ஆனா அது வந்து நீர் மாதிரி இருக்க வேண்டும். அதோடு சேர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக கற்பூரம் சேர்த்து கொள்ளுங்கள். இதை மூன்றையும் நன்றாக நீங்கள் கரைத்து உங்கள் சுவற்றில் முழுவதும் நீங்கள் தெளித்து விடுங்கள் அல்லது நன்றாக தேய்த்து விடுங்கள். வீடு முழுவதும் முழுவதும் இது படுகின்ற மாதிரி தேய்த்து விட்டாலும் சரி, துடைத்து விட்டாலும் சரி, நீங்க ஒரு ஸ்ப்ரே பாட்டில ஊத்தி நீங்கள் அடித்து விட்டாலும் சரி, இதை நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த பூச்சிகளின் தொல்லை கண்டிப்பாக இருக்காது. அதுவும் இந்த கரையான் புற்று என்பது வீட்டில் இருக்கவே கூடாது. எங்காவது நமக்கு தெரியாமல் அந்த அலமாரி, நம்ம பயன்படுத்தப்படாத இடங்கள், அதிலெல்லாம் நீங்க அடிக்கடி போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓரமா கரையான் புற்று என்பது இருந்து கொண்டிருக்கும். அதை அறவே அகற்றி விட வேண்டும். அப்புறம் இந்த சிலந்தி வலைகள் கூடும் கட்டவே கூடாது. நீங்க இதெல்லாம் செயல்முறைப்படுத்தி வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தொல்லைகள் கண்டிப்பாக உங்க வீட்டில் இருக்காது. எப்பொழுதும் அந்த தைலத்தோட நறுமணம் வந்து கொண்டே இருக்கும். ஒரு இயற்கையான நறுமணமாக மாறிவிடும். கற்பூரமும் அதில் சேரும் பொழுது, இந்த வினிகரும் சேரும் பொழுது, தலைவலி தைலமும் அதில் சேரும் பொழுது உங்களுக்கு அது ஒரு நல்ல நறுமணத்தை தரும். பூச்சிகளுக்கு அது எதிரி ஆகிவிடும். இந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பூச்சிகளின் தொல்லை இருக்காது. பூஜை அறையில் ஒரு கற்பூரம் நீங்க எப்பொழுதும் நார்மலா விற்கின்ற கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்க பத்து பீஸ் அந்த மாதிரி வாங்கி அதை ஓப்பனா ஒவ்வொரு செல்ஃபோ ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் அந்த கற்பூரத்தை போட்டு வச்சிருங்க. கண்டிப்பா பூஜை அறைக்கு எந்த பூச்சிகளின் தொல்லையும் உங்களுக்கு இருக்காது. வெறும் கற்பூரம் அங்க அங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்த வேண்டாம். பூஜை அறைக்கு வெறுமனே அந்த கற்பூரம் மட்டும் நீங்க வச்சீங்கன்னாலே போதும். அதுக்கு லைட்டா அப்படி உதுத்து விட்டீங்கன்னா போதும். அப்புறம் நீங்க கிளீன் பண்ணும்போது கிளீன் பண்ணிக்கலாம். அந்த கற்பூரத்தின் வாடைக்கு பூஜை அறைக்கு எந்த பூச்சும் வராது. அது அடிக்கடி அங்க விளக்கேற்றுவதினால், தூபங்கள் காட்டுவதினால் அங்கே கண்டிப்பாக பூச்சிகள் வர வாய்ப்பு இருக்காது. ஆனா மற்ற அறைகளில் கண்டிப்பாக வரும். அதற்கு இந்த மாதிரி நீங்கள் செய்து கொண்டால் கண்டிப்பாக உங்கள் வீடு முழுவதும் சுபீட்சமாக மாறும். ஆனா திரும்பவும் நாம சொல்கின்றோம், இந்த கரையான் பூச்சிகள் மட்டும் வீட்டில் இருக்கவே கூடாது. அது பெரும் தொந்தரவும் தரும், தொல்லையும் தரும். அதை உடனே அகற்றுவது மிக மிக உத்தமமான செயலாகும். அதனை செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.